என்ன
ஏய், உண்மையை சொல்றேன், ராகுல் யாரு?
நான் சொன்னேன்ல.
ஆனா நீ சொன்ன மாதிரி எங்க இங்க நடந்தது? ஆ,
ஷிட்.
எப்படியா இருந்தாலும் எனக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடணும்னு நினைக்கிறேன். இவ பல்ல வச்சுல கடிச்சா. இங்க பாத்தியா?
வந்துற கிந்திர போறானுங்க, வா
ச்சே,
எங்க?
வேகமா.
சரி
கையை விடு.
கடவுளே, எப்படா? டேய் பாத்து, இங்க காட்டு மிருகங்கள் இருக்குமா? நான் துப்பாக்கி வேற எடுக்கல. ஏ பத்திரம், என் கையை பிடிச்சிக்க. ஆ ஆ
யோ கை கொடு.
ஆ போடாங்க கொய்யால.
ஓட்டா போட்டா.
மிட்டு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ம்,
அடி செருப்பட்ட, உனக்கு பயமா? உன் மூஞ்சிக்கெல்லாம் காதல் ஒரு கேடு. ஏன் சிட்டியில் உனக்கு எவனும் மாட்டலையா? போயுமே காட்டுல வந்து ஒருத்தனை காதலிச்சிருக்க.
டேய், செருப்பு அது இதுன்னு பேசாத. நிறைய காசு வாங்கிட்டு தானே இந்த வேலைக்கு வந்த.
காசு கொடுத்தா இந்த ஐட்டத்தை கொண்டு வந்த?
பின்ன
ஐயோ கஷ்டம்.
ஹலோ ஹலோ, ரெண்டு பேரும் நல்லா கேட்டுக்கோங்க.
ஆ ஆ
உன்னோட காட்டுவாசியை கண்டுபிடிச்சு கொடுக்கறதுக்கு தனி காசு, இப்படி சுத்துறதுக்கும் ஃபைட்டுக்கும் தனி காசு, தெரிஞ்சுக்கோங்க.
ச்சே, எல்லாம் தரேன், கொஞ்சம் பேசாம இருக்கியா?
ஆ
இங்கிருந்து தப்பிக்கிறதுக்கு முதல்ல என்ன வழின்னு பாரு. Be serious.
யோ நவரியா நவரியான்றேன்.
ம் ம் அட,
டேய் போகாத,
நான் போலீஸுங்கிற விஷயத்த மறந்துடாத.
ஒருத்தன் அடிக்க வரும்போது எப்படி ஓடி வந்தான்னு பார்த்தனே. போலீஸா சொட்டை.
உனக்கு தெரியாதடா போலீஸ் எவ்வளோ டேஞ்சரஸ்னு. இதுக்கு முன்னாடி இந்த வழியில் தண்ணி போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஆ, அட்லீஸ்ட் லத்தியாவது எடுத்துருக்கலாம். சே, மறந்துட்டேன்.
இந்த காட்டில் ஏதோ மனுஷங்க இருக்காங்க போல இருக்கே. இதோ ஒருத்தனை படுகு போட்டு எரிச்சிருக்காங்களே.
அப்படியா சொல்கிற? ஏ, இதை பார்த்தாலே தெரியுது எவனோ சிகரெட் பிடிச்சி சேர்த்து போயிட்டான்.
நாம இங்கிருந்து சீக்கிரம் போலாம்.
இல்லை ஒருவேளை பாம் கேம் வெடிச்சிருக்கோம். ஐயோ, இல்லை.
மில்டா,
டேய் நானும்.
நேரு மாமா அவர் மாதிரி ஆகுறாரு.
हम्म,
தாத்தாஜி, இங்கேருந்து தமிழ்நாடு போகிறதுக்கு வழி தெரியுமா? ஹே, இங்கே இப்படி இருந்து அப்படி இப்படி ஏதாவது ஒரு வழி தமிழ்நாட்டுக்கு போகிறதுக்கு தெரியாது.
माहिती नहीं।
மில்டு, நீயும் கூப்பிடு. மில்டு எங்க இருக்க?
மில்டோ,
ம்
மில்டு,
யோ எங்கேயா போய்
ஆ
ஹே மில்டு, மில்டு வா.
தொலைஞ்ச?
இதோ மில்டு நிக்கிறான். மில்டு, நீ எங்க இருந்த
இருக்கானே.
நான் இங்கே தான் நின்றுட்டு இருந்தேன், <laughs> நீ பார்க்கலையா?
மில்டு?
என்ன?
இங்க என்னையா பண்ணிட்டு இருக்க?
இல்லை, ஒரு மச்சான் அந்த பக்கம் போனார், ஏதோ பைப் உடஞ்சிருச்சான், பத்து நிமிஷம் இப்போ வந்துடுவார். இந்த உடஞ்சிருக்கு, அதை அமுக்கி அப்படியே வச்சிருக்க சொன்னார் காலில்.
நான் உடஞ்சிருக்கேன். என்ன அது? எங்க காட்டு.
இதோ அது வரைக்கும் தான் போயிருக்காரு, இப்போ வந்துடுவார். இதோ அங்கே தான் ஏதோ ரிப்பேர் பண்ண போயிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம்,
இது மைன் தான்.
என்ன மைனா?
மைனாவா? இது மைனா நைனாலாம் இல்லை, ஏதோ பைப் உடஞ்சிருக்கு, அதை ரெடி பண்ணுறதுக்கு அந்த போயிருக்காரு.
யோ மைனா இல்லையா? மைன் கால் எடுத்தா வெடிச்சு செதறிடுவேன்.
ஐயோ ஐயோ, கால்
அதே கால் எடுத்தா வெடிச்சிருமா?
புடியா.
எடுக்காத மில்டு, தயவு செய்து கால் எடுக்காத, கடைசி வரைக்கும் கால் எடுக்காத ப்ளீஸ்.
ஐயோ என்ன பண்ணுவேன் நானு?
ஐயோ, இனி என்ன பண்றது?
அண்ணா, மாமா, தாத்தா, யோ நீ அங்கே இங்கே பார்க்குற, யோ போறாயா?
அட பாவிங்க கூட வந்ததுக்கு
ஏதாவது
இப்போ என்னடா
யாராவது
பண்ணு.
பண்ணுறது? இது வேற வெடிச்சிருக்கிறீங்களே.
இருக்கீங்களா?
ஐயோ ஏதாவது செஞ்சு தொலைங்களேன்.
நேத்து நம்ம பார்த்த அந்த எலும்பு கூட கூட இதுல வெடிச்சு செத்தவனதான் இருப்பான்னு நினைக்கிறேன்.
ஐயோ, அப்ப என்ன செய்யறது?
என்னதை பண்றது? அஸ்தியை பொறிட்டு போய் கடல்ல கரைக்க வேண்டியதா, வேற என்ன பண்றது?
ம், அழுகாத மில்டு.
வந்ததுக்கு சாவு.
நீங்க யாராவது கொஞ்ச நேரம் மிதிக்கிறீங்களா ப்ளீஸ்?
அது அவகிட்டே சொல்றா.
நீ வந்து கொஞ்ச நேரம் இதை மிதிக்கிறியா?
ம்
கொண்டாங்க, ஃபாஸ்ட்டாக கொண்டாங்க.
ம்,
நான் தான் எவ்வளோ சீக்கிரமாக பண்ணியிருப்பேன் தெரியுமா? மெதுவா மெதுவா மெதுவா.
காலு காலு பார்த்து.
வச்சிட்டிங்களா வச்சிட்டிங்களா? ஓகே ஓகே ஓகே, வாங்க வாங்க, ஓடி வந்துருங்க, எஸ்கேப். அங்கே பாரு, இதை தான் நீ மைனா நைனான்னு சொல்லி மனுஷனை பயமுறுத்தினியா? இதானே வெடிக்குன்னு சொன்ன, அப்புறம் எங்கே வெடிச்சது?
வெடிக்கலன்ற திமிர்ல பேசுற.
சும்மா வெடிக்கும் கடிக்குன்னு.
ஆ, ம், ஐயோ மில்டு, ஆ, எங்க போயிட்டான் இவன்?
ஏ ஆ மென்டோ, ஏய் கீழே கீழேண்ணா.
மில்டு,
ஹலோ, எங்கே போயிருந்தீங்க? போக வேணாமா?
गौरास क्रीडा कंदुकमेषे करिसी कालिया मर्दना. जय देव जय देव जय राधा कृष्णा.
தமிழ் தெரியுற யாராவது இருக்கீங்களா? என்னது?
गोवर्धन गिरिधारी जय जय गोपाळा जय
வாங்க படுங்க.
எங்க
देव जय जय.
படுக்க சொல்றாரு.
ஆ,
என்ன படுக்கணுமா?
வா படு படு.
अवनीमधि झालासे दुष्टांचा भार,
அடா பாவீங்களா. ஆ
படு படு.
படுங்க.
உன் கூட வந்ததுக்கு என்னெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குடா.
படு படுங்கிறார் பாரு.
कंसादी खल बहु दैत्या मारून सागर
என்னையா இதெல்லாம்?
ஆ
वेष्टित वसवी
என்ன
என்னன்னு தெரியல.
द्वारका सदन.
வணக்கம் சொன்னோன்னா படுக்க சொல்லிட்டாரு, பின்ன என்ன கேட்கறது?
जय देव जय देव जय राधा
எப்போ எழுந்திருக்கிறது?
ஆ
நம்ம எப்போ எழுந்திருக்கிறதுன்னு கேட்குறேன்.
கொஞ்சம் பேசாம இருக்கியா?
गोवर्धन गिरिधारी जय
தெரியலையே.
பேசாம படு.
जय गोपाल जय देव जय देव.
இவனுங்கெல்லாம் எந்திரிக்கும் போது தான் எந்திரிக்க முடியும். இவனுங்க படுக்கிறத பார்த்தா இன்னும் மூணு நாள் கழிச்சு தான் எந்திரிப்பாங்க போல இருக்கு.
ச்சே.
ஓ,
எப்படியா இருந்தாலும் நம்ம அவர்கிட்ட கேட்டா அங்கே பாரு. ஆப்பா எந்திரிக்கலாம் வா. ஐயோ வா. என்ன எல்லாரும் போறீங்க?
கொய் தமிழன் ஏ ஆஹா, அது தமிழ் ஆள் இங்க யாராவது இருக்கீங்களா?
அவனுங்கிட்டே கேள்றி.
கொய்யே
ஆ, என்ன? ம்
ஆனால் தான் நாங்கள் மூணு பேரும் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஆளை தேடிங்க வந்தோம். பசிக்குது ரொம்ப, அதான்.
அண்ணா, நாங்க ஒரு ஆளை தேடி வந்திருக்கோம்.
ம் காட்டுங்க.
இதுதான் அவரோட அட்ரஸ்.
ஏதோ பகுத் தூர் ஹை.
தூரமா போகணுமா?
கொஞ்சம் தூரம் போகணும்.
என்னையா?
ம் ம்
அண்ணா உங்கள் பேர் என்ன?
ஆ, பண்டாரி பாண்டே.
எது பண்டாரமா?
ஆ
பண்டாரி பாண்டே.
பண்டாரம் பாண்டே. பண்டாரம் பாண்டே பாண்டே நல்ல பேர்.
நீங்க எதுக்கு?
ஐயா, நீங்க எப்போ மலையாளம் கற்றுக்கிட்டீங்க?
நாற்பது வருஷம் ஆச்சு நான் இங்கே வந்து.
ஓ ஆ.
ஓ, குழந்தையிலே தவழ்ந்து வந்துட்டீங்களா?
ஆமாம், நீங்கள் என் கூட வாங்க, என் வீட்டில் தங்கிட்டு
ம்.
thank you அண்ணா.
அங்கே சாப்பிட தான் கிடைக்குமா தலைவா?
காலையில் போங்க.